ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதாமணியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் M.முத்துச்சாமியின் இனிய அன்பு வணக்கங்கள். அன்பர்களே, பூமியில் பிறந்த ஒவ்வொரு மனிதரும் சுகமான வாழ்வு வேண்டி எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கிறதுக்கு தான் போராடிக்கிட்டு இருக்கோம். இந்த போராட்டம் சிலருக்கு வந்து வெற்றியை கொடுக்கும், சிலருக்கு வந்து வாழ்க்கையில் போராடி போராடியே அவங்க ஜீவனம் போகக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும். ஆனால் அந்த யோக பலத்தை அடைய வேண்டும் என்றால் மோஸ்ட் மாதிரி கர்மா சரியான அளவில் வேலை பார்க்கணும். அது எதனால் அடிப்படையில் அமையுன்னு கேட்டிங்கன்னா, ஒருவருடைய அவங்களுடைய பிறந்த நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டும் அவங்களுடைய ராசியை அடிப்படையாக கொண்டு தான் அவங்களுடைய குணாதிசயங்களை அமையுது. அதன்படி இந்த விருச்சிக ராசி அன்பர்களுடைய குணாதிசயத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய யோகம். முதல்ல வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு டக்கு டக்குன்னு கோவப்படுவாங்க, முன்கோபம் சற்று ஜாஸ்தி. அதே மாதிரி போராடும் குணம், எதையுமே வந்து ஜெயிச்சே தீரணும் அப்படிங்கிறதுக்காக போராட்டமான குணம், போராட்டமான வாழ்க்கை, சாதிக்க துடிக்கக்கூடிய ஆற்றல் இவர்கள்ட்ட உண்டு. உடலும் மனமும் அடிக்கடி பாதிச்சுட்டே இருக்கும். தேவையில்லாத டென்ஷன்னாலேயோ அல்லது தேவையில்லாத விஷயங்களை போட்டு மனசில் குழப்புறனாலேயோ இவங்களுடைய வாழ்க்கையை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அடிக்கடி உடலும் மனமும் பாதிக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. இவங்கள்ட்ட ஒரு பெரிய லாபம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எவரையும் தன் வசப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த விருச்சிக ராசிக்காரங்கள்ட்ட நிறைய இருக்குது. யாரை எப்படி வளர்ச்சி கொண்டு வரணும் அப்படிங்கிற அந்த பண்பு இந்த விருச்சிக ராசிக்காரங்கள்ட்ட நிறையவே இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இவங்களுடைய செய்யக்கூடிய தொழில்களை பொறுத்தளவுக்கு முக்கியமாக வந்து இந்த ரகசிய தொழில்கள் செய்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ரகசிய தொழில்னா சட்டத்துக்கு புறமான தொழில் கிடைக்காது உங்களுக்கு. எந்த விஷயத்தை செய்தால் அதில் வந்து உங்களுக்கு லாபம் அதிகமாக கிடைக்குமோ அந்த விஷயத்தை வந்து செய்வாங்க, பிரத்தியார்ட்ட சொல்ல மாட்டாங்க. அதனால தான் ரகசிய தொழில்கள் அப்படின்னு சொன்னவங்களுக்கு. அது மாதிரி இவங்களுக்கு வாழ்க்கையில் பொறுத்தவரை பார்த்திங்கன்னா எல்லாமே எளிதில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா அது போராட்டம் தான். அப்போ சிலவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நினச்சது ஈஸியாக கிடச்சிரும். ஒரு ஸ்கூலுக்கு போய் மாணவன் படிக்க போகிறப்ப பார்த்தீங்கன்னா அவனுக்கு நல்ல மார்க் ஈஸியாக கிடச்சிரும். சிலவங்களுக்கு வந்து யோக பலங்கள் நிறைய கிடைக்கும். ஆனால் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே போராட்டம் போராட்டம் போராட்டம், ஜெயிக்கக்கூடிய அந்த ஒவ்வொன்றுமே போராடி போராடி ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு தான் இவங்களுக்கு அந்த யோக பலங்கள் உண்டு. ஆனால் போராடினாலும் நிச்சயமாக வந்து வெற்றி அடைஞ்சிருவாங்க. அதுதான் மிக முக்கியமான விஷயம். இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வெற்றி கிடைக்கலன்னா அவங்களுக்கு தூக்கமே வராது. உடல் ரீதியாக பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அடிக்கடி பார்த்தீங்கன்னா இந்த சளி தொல்லைகள், நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதே மாதிரி காலில் கொஞ்சம் பிரச்சனை ஏற்படுறது, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு நிறைய ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. சரி, இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு செவ்வாய் பகவான் தான் அதிபதி. அவர் முதல் நல்ல இடத்துல இருந்து அமர்ந்திருந்தால் யோகம் உண்டு பிறந்த ஜாதகத்திலேயே.
அப்படி இல்லை அப்படின்னா மிகப்பெரிய யோகாதிபதிகள்னு சொல்லக்கூடிய சூரியனும் சந்திரனும் அவருடைய ஜனன ஜாதகத்தில் விருச்சிக ராசி பிறந்த ஒவ்வொருவருடைய ஜாதகத்திலையுமே சூரியனும் சந்திரனும் சுபஸ்தானங்கள் சொல்லக்கூடிய 1, 4, 7, 10 ஆகிய இடங்களில் அமர்ந்திருந்தாலும் சரி, அல்லது மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடிய 5, 9 ஆகிய இடங்களில் அமர்ந்திருந்தாலும் சரி, மிகப்பெரிய பலனை நிச்சயமாக அடைவாங்க. அப்போ பிறந்த காலகட்டங்களில் அப்படி அமைஞ்சிருந்துச்சுன்னா வாழ்க்கை பூரா அப்படி அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. எவ்வளோ நம்ம சொன்ன மாதிரி எவ்வளோ பிரச்சனைகள் வில்லங்க வியாக்கியானங்கள் வந்தாலுமே அதை நீந்தி கடக்கக்கூடிய ஆற்றல் இந்த விருச்சிக ராசிக்காரங்கிட்ட இருக்குது. அவங்களுக்கு பக்கபலமாக சூரியனும் சந்திரனும் இயங்குவார்கள். அவரோடு சேர்த்து குரு பகவானும் நல்ல நிலையில் இருந்து விட்டால் இந்த விருச்சிக ராசிக்காரங்களை கையில் பிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு டாப்பில் போகக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. சரி, இதை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல அனுச நட்சத்திரத்துக்காரங்களுக்கு பார்ப்போம். இந்த அனுச நட்சத்திரத்துக்காரங்க கடினமான உழைப்பாளிகள். எந்த ஒரு விஷயத்தையுமே நுணுக்கமாக செய்யக்கூடிய பண்பு அவங்கள்ட்ட உண்டு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவங்க வந்து நிறைய லேபர்ஸை வச்சு வேலை வாங்கக்கூடிய தன்மை படைத்தவர்கள், ஆள் அடிமை வைத்து வேலை வாங்கக்கூடிய தன்மை படைத்தவர்கள். அடிக்கடி வெளிநாட்டு போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணம் செய்கிறதுக்கு இந்த அனுச நட்சத்திரத்துக்காரங்களுக்கு வாய்ப்புகள் உண்டு. தொழிலை பொறுத்தளவுக்கும் பார்த்தீங்கன்னா அலைச்சலான தொழிலாக தான் இருக்கும். பெரிய பெரிய சொல்லும் எந்திரங்களை வச்சு செய்யக்கூடிய வாய்ப்பு, அலைச்சலான வேலைகள் இதான் வந்து செய்வாங்க. வேலை விஷயத்தில் கண்டிப்பு இருக்கும், அதே நேரத்தில் கருணை இருக்கும். பிறருக்காக இறங்கி தன்னுடைய சுய கௌரவத்தையும் கூட சில நேரத்தில் பார்க்க மாட்டாங்க. பார்க்காம அவங்களுக்காக இறங்கி வேலை பார்க்குறதுல இந்த அனுச நட்சத்திரத்துக்காரங்களை மிஞ்சி ஆளே இல்லை. அந்தளவுக்கு யோகமான நபர்கள் இந்த அனுச நட்சத்திரத்துக்காரங்க, அவங்கள பயன்படுத்திக்கங்க. அடுத்து வந்து கேட்டை நட்சத்திரம். கோட்டை கட்டி ஆள வேண்டிய வாழ வேண்டிய ஒரு அருமையான நட்சத்திரத்துக்காரங்க இந்த கேட்டை நட்சத்திரத்துக்காரங்க. இவங்க பார்த்தீங்கன்னா இந்த தேவையற்ற பிரச்சனைகள்லாம் இவங்க தலையிடவே மாட்டாங்க. தனக்கு என்ன தேவையோ அதை போராடி படுவாங்க, தேவையில்லாத விஷயங்களை தலையிட மாட்டாங்க. ரெண்டாவது, எவ்வளோ பெரிய போராட்டம் இருந்தாலும் சரி, அந்த போராட்டத்துக்கு தலைமை தாங்கி அதை வழி நடத்தி சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கக்கூடிய ஆற்றல் இந்த கேட்டை நட்சத்திரத்துக்காரங்களுக்கு உண்டு. எப்பேற்பட்ட இந்த கேட்டை நட்சத்திரக்காரங்க பொறுத்தவரை எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தன்னுடைய வைராக்கியமான குணத்தால், அதான் முக்கியமான விஷயம், தன்னுடைய வைராக்கியமான விடாப்பிடியான அந்த குணத்தினால ஜெயிப்பு வெற்றி மட்டும்தான் அவங்ககிட்ட முதல் குறிக்கோளாக இருக்கும். அப்பேற்பட்ட யோகமான நட்சத்திரத்தை பற்றவங்க இந்த கேட்டை நட்சத்திரக்காரங்க. இந்த விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அதிகமான யோகமே வந்து சூரிய பகவானாலும் சந்திர பகவானாலும் தான் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால் கூடுமான வரை இந்த அமாவாசை வந்து இவங்களுக்கு வந்து ஓரளவுக்கு ஒத்து வரும். அதாவது இந்த அமாவாசை காலகட்டங்களில் சில விஷயங்கள் நல்லது செஞ்சாங்கன்னா அது ஒரு காரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் மற்றவங்களுக்கு அது வந்து யோகத்தை கொடுக்குதோ இல்லையோ, இந்த விருச்சிகராசிக்காரங்களுக்கு நல்ல பலனை நிச்சயமாக கொடுக்கும். அடுத்து குரு பகவானுடைய ஆசீர்வாதம். குரு பார்த்தாலும் அல்லது குரு சேர்ந்தாலும் இவங்களுக்கு அதிகமான பலன் உண்டு. இன்றைக்கி நேரத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியை குரு பகவான் பார்த்துட்டு இருப்பார். இன்றைக்கி நேரத்துக்கு உங்களுக்கு யோக பலன்கள் அதிகமாக இருக்கிறது. இதை பயன்படுத்திக்கங்க, பலன்கள் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். வாழ்த்துக்கள்.